நம்மளுக்கு உயிர் கொடுக்கறதுலேருந்து, நம்மளுக்கு இந்த உலகம்னா என்னென்னு காமிக்கிறதுலேருந்து, நம்மளை ஒரு இடத்துல செட்டில் பண்ணுற வரைக்கும் அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். அதே தான் சினிமாவுக்கும்.
ஸோ அவர் டான்சர், இப்போ சொன்னா கூட ஆடிடுவாரு. நான் டான்சர் இல்லை, டான்சர் மாதிரி.
ஸ்ரீதர் மாஸ்டர், நான் இப்படி திரும்பிக்கிறேன், எப்போ ஒன்னா ஒர்க் பண்ணுவோம்னு கேட்பாரு. நானும் சீக்கிரம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னும் நடக்க மாட்டேங்குது மாஸ்டர், செம்மையா பண்றோம் மாஸ்டர். அம்மு அபிராமி அப்படின்னாவே கூப்பிடுவாங்க, டப்புனு போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்றது இல்லாம இதுல வந்து திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சுட்ட உடனே திரும்பி ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டோம். இப்ப இதை பத்தி தானே பேசுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா அதை திருப்பி எழுப்பிட்டாங்களே அப்படின்னு சொன்னேன். ஸோ ரொம்ப சூப்பரா இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். ஐ மீன் கரக்கி பண்ணும்போதே சொல்லியிருக்கேன், உங்களோட உங்களோட டான்ஸும் உங்களோட ஆக்டிங்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். அது இதுலயும் இருந்தது, செம்மையா இருந்தது. அண்ட் மகேஷ் சொல்லவே தேவையில்ல, பேசிக்கா he is a dancer and dancer turned ஆக்டரா இப்போ என்னால் பார்க்க முடிஞ்சுது. சூப்பரா இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் the whole டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். சிறப்பு தோற்றத்துல வந்த சரத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள். So and yes, so G V sir தனியா பாடினா செம்மையா இருக்கும், நரேஷ் ப்ரோ தனியா பாடினா செம்மையா இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து இது பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. இதுல எனக்கு ரொம்ப மோஸ்ட் ஸ்பெஷலா ஃபீல் ஆனது வந்து நரேஷ் பிரதரை இங்க மீட் பண்ணது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி பிரதர் உங்களை மீட் பண்ணது. நிறைய தடவை உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், பட் இங்க மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீதர் மாஸ்டர், நான் இப்படி திரும்பிக்கிறேன், எப்போ ஒன்னா ஒர்க் பண்ணுவோம்னு கேட்பாரு. நானும் சீக்கிரம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது இன்னும் நடக்க மாட்டேங்குது மாஸ்டர், செம்மையா பண்றோம் மாஸ்டர், சீக்கிரமா பண்றோம் மாஸ்டர்.
இதெல்லாம் எஸ்கேப் ஆக முடியாது. இப்போ இப்போ ஒரு மூமெண்ட் வாங்க.
ஐயோ மாஸ்டர் மாஸ்டர் இப்படி இல்ல, நீங்க நீங்க இதை ஆட வைக்கணும்னு சொல்லி நான் விருப்பப்படுறேன். சீக்கிரமே என்னை டான்ஸ் பண்ண வச்சு அழகு பார்த்துருங்க மாஸ்டர். ஹூக் ஸ்டெப் அப்படின்னா ஸ்ரீதர் மாஸ்டர், ஸ்ரீதர் மாஸ்டர் தான் ஹூக் ஸ்டெப். ஸோ அதுக்கு நான் வெயிட்டிங் மாஸ்டர். அண்ட் ரொம்ப சந்தோஷம் இங்க வந்ததுல. மகேந்திரன் பிரதர், சவுந்தர், ஐ மீன் சுந்தரனா, சவுந்தரனா, எப்போ மீட் பண்ணாலுமே ஒரு ஒரு வைப் இருக்கும் சவுந்தரன். ஸோ இன்னைக்கு மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Feels like brother always. So தேங்க்ஸ்ண்ணா. இங்கே எல்லாருமே மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். யாராவது மறந்துட்டேன் அப்படின்னா என்னை மன்னிச்சு திரும்ப உங்களோட நண்பனா ஏற்றுக்கங்க. Okay, thank you so much and wishing all the best.
எல்லாருக்கும் வணக்கம். second chance இந்த சிங்கிள் ட்ராக் album வந்து நான் கோரியோ பண்ணியிருக்கேன்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, ப்ரௌடாகவும் இருக்குது. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். எதனால் இந்த album சாங் இதெல்லாம் பண்ணுறோம், உங்களுக்கெல்லாம் போய் சேர்றோம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஃபஸ்ட்டு இந்த மகேஷ் அப்படின்றவர் வந்து எல்லாரும் அடுத்த லெவல் போகணும், ஒரு படம் நடிக்கணும், இவர் நல்லா நடிக்கிறாரு, இவங்க அம்மா அபிராமி இவ்வளோ ஒரு விஷயம்லாம் ஏற்கனவே நிறைய சாதிச்சிருக்காங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது இவங்க அடுத்தடுத்த லெவல் பண்ணும்போது இவங்கெல்லாம் டீமாக சேர்ந்து தான் ஒரு அடுத்த லெவல். எல்லாரும் கேட்பாங்க என்ன album சாங், ஏன்னா படம் பண்ணலாமே. ஸோ ஒரு மோட்டிவேஷனே முதல்ல வந்து ஃபஸ்ட்டு அந்த ஆர்டிஸ்ட், அடுத்த வாய்ப்பு நல்லா எங்களால் சாதிக்க முடியும், எங்கள் திறமையை பாருங்கள் அப்படின்றது தான் இதோட மோட்டிவேஷன். ஸோ இந்த பாட்டை முதல்ல நார்மலாக மகேஷ் ஏதோ என்கிட்ட ட்ராக் கேட்கும்போது அந்த ஸ்டூடியோவில் தானே அப்படின்னு ஒரு ஒரு டம்மி வாய்ஸ் தான் கேட்டேன். பாட்டை கேட்டோன்னே ஐயோ சூப்பர் சாங்பா பண்ணலாம்ப்பா அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். நெக்ஸ்ட் லெவலில் அடுத்த லெவலில் போகும்போது சரிப்பா இந்த பாட்டு இந்த பல்லவியில் இப்படி ஆடலாம் அப்படி ஆடலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்ம சபரிஷ் வந்து மாஸ்டர் நீங்கள் எங்கேயும் ஆட வேணாம், நீங்கள் வெறும் ஹூக் ஸ்டெப்ஸ் மாத்திரம் பண்ணால் போதும் அப்படின்னாரு. திருப்பி அப்படின்னா இல்லைப்பா இங்கெல்லாம் தோணும், இல்லை இல்லை இங்கே இங்கே இருக்கணும், அது மாதிரி ஒரு கான்செப்ட். ஏன் சபரீஷை பற்றி நான் சொல்கிறேன்னா, டைரக்டர் வந்து சீக்கிரமாக படம் பண்ணுவார், ஏன்னா பண்ண போகிறாரு, இந்த கான்செப்ட் பார்த்தாலே தெரியுது. அவர் சொன்ன விஷயம், நாங்கள் அந்த ஷூட்டிங் பண்ணும்போது நான் பாதி நேரம் நான் கேரவனில் தான் இருந்தேன். நல்லா album சாங்னு சொல்லிட்டு டான்ஸ் மாஸ்டர் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்கன்னு கேட்பேன். அவர் வந்து இல்லை ஷூட்டிங் போயிட்டுருக்கு, இல்லை ஷூட்டிங் போயிட்டுருக்கு, மாண்டேஜ் எடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் அது விஷுவலாக இன்னைக்கு நான் பார்க்கும்போது அந்த கான்செப்ட் ஒரு மகேஷும் அம்மு அபிராமியும் அந்த ஒரு லவ்லியான அந்த லவ்வை இவ்வளோ மினிட்ஸ்க்குள்ளே இப்படி ஒரு கதையை வந்து அவங்க சுருக்கி அந்த எடிட்டிங் பண்ணி நம்ம முத்து அதை அழகாக வடிவமைச்சு அதை பண்ணும்போது பார்க்கும்போது ஆ அப்படின்றது சூப்பர் சபரீஷ். நான் வந்து டான்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஸ்டெப்பு இல்லைனாலும் அதை முத்துக்கு நான் அப்புறம் அதை வரேன். நான் எங்கே ரெண்டு ஸ்டெப்பு காணாமல் தேடுறேன் இருந்தாலும் பட் நீங்கள் சீக்கிரம் படம் பண்ணணும். இதுவே பண்ணும்போது ஒரு பெரிய டூ ஹவர்ஸ் படம் கொடுத்தா நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு. ஸோ அம்மா அபிராமியும் சரி மகேஷும் சூப்பராக பண்ணியிருக்கேன். அந்த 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 கான்செப்ட் அழகாக வெளியே வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஸ்ரீபி. அவர் வந்து எங்களோட சாங் ரெண்டு மூணு சாங் அடுத்து அடுத்து வரப்போகுது, சூப்பர் சூப்பர் சாங்லாம் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு சாம்பிள் தான் அந்த சாங்கு. ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். என்னை நான் வந்து ஏதாவது எங்கப்பா இந்த சாங் album என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் மன்னிச்சு மன்னிச்சுன்னு சொல்லுவார். அவருக்கு நான் பேர் வச்சிருக்கிறதே மன்னிச்சு அப்படின்னு வச்சிருக்கேன். ஸோ ஹார்ட் ஒர்க்காக பண்ணி அவர் பாட்டை ஃபுல்ஃபில்லாக பண்ணி இன்றைக்கும் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டராக இருந்தாலும் நாங்கள் சாங் கோரியோகிராஃபி பண்ணுற அந்த ஈவினிங் முன்னாடி வரைக்கும் அந்த மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சாட்டிஸ்ஃபைடாக ஆக மாட்டாங்க. நாங்களாம் துப்பாக்கி நினைக்கிறேன் ரகுமான் சார் வந்து அலைக்கலைக்கா சாங் அப்போ நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நாலு மணிக்கு ஒரு ட்ராக் வருது, அப் அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. அதில் சொல்லும் போது அது இன்றைக்கும் அந்த ஃபைனல் ட்ராக் வர வரைக்கும் அவரோட ஹார்ட் ஒர்க் பற்றி சொல்கிறேன் ஸ்ரீவி. இதை நான் ஒரு நார்மல் டம்மி இந்த ட்ராக்ல கேட்கும் போதே பாட்டு வா நான் பண்ணுறேன்னு சொன்னேன். ஜிவி பிரகாஷும் நம்ம நரேஷ் ஐயரும் அந்த வாய்ஸில் கேட்கும்போது அந்த கோரியோவுக்கு நம்ம மேட்ச் ஆயிருக்குமான்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது உங்களோட வாய்ஸ். அந்த பாட்டை அந்த லெவலில் தூக்கிட்டு போச்சு. அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஆடியோ ட்ராக் கேட்கும் போதே ஒரு வைப் இருக்கு. நீங்கள் சாதாரணமாக அந்த விஷுவல் இதெல்லாம் பாட்டு கேட்கலாம், பாட்டு ஃபர்ஸ்ட் ஹிட், அதுக்கப்புறம் விஷுவல் வந்து சபரி வந்து அவர் கான்செப்ட் பண்ணிட்டேன், நான் ஹூக் ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டீமுக்கே சூப்பராக இருக்கும். அதை விடுங்க, நம்ம ஜோசப் கேமரால நீங்கள் இந்த இடத்துல எங்கே எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அது வந்து ஒரு ஒரு கிளப்லேயும் ஒரு சாதாரண ஒரு கார்டன் அது மாதிரி ஒரு விஷயம். ஆனால் அந்த அதை ஒன்றுமே தெரியாமல் அதை அழகாக ஒளிப்பதிவில் பண்ணியிருக்கேன் ஜோசப், சூப்பராக பண்ணிருக்கீங்க. அந்த அதுதான் அது நம்மளுக்கு கொடு கொடுத்ததுல எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணுமோ அதை பண்ணியிருக்கீங்க. இதுக்கெல்லாம் ஒரு ஒரு பையன் வளரணும், ஒரு இதை மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொன்ன ப்ரொடியூசர்ஸ் அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. கார்த்திக் அண்ட் மது.
அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் நம்ம எல்லாரும் ரியோ, இவரு நம்ம தினேஷ்லாம் சப்போர்ட் பண்ணுறது வந்து, தினேஷ் பற்றி சொல்லணும்னா நம்ம சிக்ஸ் ப்ரொடியூசர், அவர் ப்ரொடியூசர்னு தெரியும். நண்பரோட நீங்கள் ஹாட்ஸ்பாட்டாக இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், என்ன மாஸ்டர் எது இருந்தாலும் எது வந்தாலும் பண்ணலாம், அப்படிதான் இது சரியாக போயிருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தினேஷ் வந்து ஒரு எந்த இன்னைக்கு அவரோட வளர்ச்சிக்கு வந்து நான் கூட நான் ரெண்டு மூணு படம் சொன்னேன் கன்னடத்துலேயே எதுல மாஸ்டர் அது உடனே இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணி எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் பண்ணாரு. ஸோ தினேஷ்க்கு இப்படி ஒரு பசங்க ஒரு ஏதோ வளரணும் ஆசைப்படுறவங்களுக்குலாம் அவங்களாம் வழிகாட்டுறதுக்கு ஒரு பெரிய இன்னைக்கெல்லாம் யாரும் இல்லை. இன்னைக்கெல்லாம் அது பண்றதுக்கு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் தினேஷ்க்கு. மகேந்திரன் சூப்பர் பா. உன்னோட நான் அதான் சொல்றேன், எப்படி இப்படி ஒரு ஃபிட்னஸை வச்சுக்கிட்டு இப்படி அதுக்கெல்லாம் வந்து சாதாரணமாலாம் இல்லை, என்னதான் உழைச்சி ஷூட்டிங் பண்ணாலும் நைட்லையும் பகல்லையும் இதை வச்சுக்கிறதே பெரிய விஷயம்ப்பா. Super, going to rock. திருப்பி நம்ம ஒர்க் பண்ணி இன்னொன்று கிளம்புவோம். Then thank you thank you so much. இந்த பாட்டை வந்து நாங்கள் ரீல்ஸில் வந்து நீங்கள் லைட்டாக அங்கங்கே விட்ட ஸ்டெப்ஸ்லாம் கூட நாங்கள் ரீல்ஸில் பார்த்து இன்னும் அங்கேயும் போட்டு இதை நாங்கள் எல்லாம் ரொம்ப தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் நாங்கள் வந்து எல்லா ஸ்டூடியோ எங்களோட ஸ்டூடியோஸ்லாம் இருக்குது, அங்கே இருக்கிற டான்ஸ் பசங்களாம் ரீல்ஸ் கொடுத்து எல்லாரும் இந்த பாட்டை சப்போர்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரத்தில் சக்ஸஸில் மீட் பண்ணுவோம். Thank you so much.
இப்போ அவர் டான்சர், இப்போ சொன்னா கூட ஆடிடுவாரு. நான் டான்சர் இல்லை, டான்சர் மாதிரி. ஸோ அதனால வந்து பொறுமையா கிளாஸ்ல எல்லாம் ட்ரெயின் பண்ணி பண்ணாரு. நல்ல வேளை அவங்க தூக்குன ஸ்டெப்லாம் என் ஸ்டெப்பா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you editor. ஆனா ரொம்ப கைண்டா வந்து ஸ்வீட்டா அவர் வந்து ஒன்று ஒன்று சொல்லி கொடுப்பாரு. த வே என்கரேஜஸ் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருமே ரொம்ப யங் டீமா இருப்பாங்க. அவங்க டாட்டரும் இப்போ கொரியோ பண்ணிட்டு இருக்காங்க, which is a very nice thing. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு நாள் நாங்கள் ரொம்ப லேட் நைட் ஷூட் போகும்போது அவர் ஃப்ளைட்டை மிஸ் பண்ற டைமுக்கு தான் ஏர்போர்ட்டே போயிட்டு அங்கேயும் வீடியோ காலில் கனெக்டடா இருந்து எங்களுக்கு சீன்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. எனக்கு அந்த லெவலுக்கு டெடிகேஷன்லாம் நான் பார்த்ததில்ல. So I am very very humble and grateful to dance under Sridhar master and I wish to work with more. இன்னும் ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணி ப்ராப்பராக ஆடணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். Thank you so much Sridhar master, thank you.
நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு அம்மா தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்மளுக்கு உயிர் கொடுக்கறதுலேருந்து, மச்சான் அதை சைலண்டில் போடுறோம், நம்மளுக்கு உயிர் கொடுக்கறதுலேருந்து, நம்மளுக்கு இந்த உலகம்னா என்னென்னு காமிக்கிறதுலேருந்து, நம்மளை ஒரு இடத்துல செட்டில் பண்ணுற வரைக்கும் அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம். அம்மா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல். அதே தான் சினிமாவுக்கும். ப்ரொடியூசர்ஸ் தான் எங்கள் எல்லாருக்குமே அம்மா அப்பா எல்லாமே. அப்படி ஒரு அம்மாவை இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் உட்காந்துருக்கும் போது that is so nice. நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ப்ராஜெக்ட் பண்ணாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப நல்ல டெக்னீஷியன்ஸாக, நல்ல மைண்டடாக, லைக் நம்ம பாட்டு நல்லா வரணும், நம்ம கூட நடிக்கிற நம்ம நம்ம ஹீரோ நல்லா வரணும், ஹீரோயின் நல்லா வரணும் அப்படின்ற சென்ஸ் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருந்தால் மட்டும்தான் அந்த படம், அந்த பாட்டு எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கும். வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து லைட்டாக மிஸ் ஆகி லைட்டாக ஒருத்தன் தான் ஓகே அதை பார்க்கலாம் இது பார்க்கலாம் இல்லை என்ன அப்படின்னு நினைச்சாலுமே யாரோ ஒருத்தங்க, அது வந்து மெயின் டீ கீ டெக்னீஷியன்ஸாக இருக்கணுன்ற அவசியம் எல்லாம் கிடையாது. That can be any one. அவங்க எங்கே நினைச்சாலும் அந்த ப்ராஜெக்ட் மிஸ் ஆகிடும். ஸோ அந்த ப்ராஜெக்ட் மிஸ் ஆகாமல் நீங்கள் தான் எல்லாரையும் கரெக்டாக கேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் சூப்பராக பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக நான் வந்துட்டு ரசிகனாக நான் வந்துட்டு சேனலில் பார்க்குறேன், சரிகமால பார்க்குறேன். ஸ்ரீதர் மாஸ்டர், நிறைய பேரை வந்துட்டு நம்ம ஃப்ரம் the டே ஒன்ல இருந்து நம்ம ஸ்டாராக பார்த்துக்கிட்டே இருப்போம். You know like அவங்க எங்கே இருந்தாலுமே நம்ம கண்ணு டக்குன்னு ஒரு செகண்ட் அப்படி போகும். அப்படி ரொம்ப ஸ்க்ரீனை வந்துட்டு டப்பு டப்புன்னு அங்கங்கே அவர் வர்ற ஷாட்லெல்லாம் கேப்சர் பண்ணுற ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஆர்டிஸ்ட், ஒரு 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 டான்ஸ் மாஸ்டர், ஒரு சினிமா ரசிகன் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீதர் மாஸ்டர் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நானும் ரொம்ப சின்ன வயசு, ஏய் ஒழுங்கா ஆடுறா அப்படின்னு சொன்ன காலத்துலேருந்து தம்பி வாங்க இந்த மூமெண்ட் ஆடுங்க அப்படின்னு சொல்கிற காலத்து வரைக்கும் நான் கூட இருந்திருக்கேன். அண்ட் யா, இந்த மாதிரி நல்ல நல்ல சாங்ஸ் வரணும், இந்த மாதிரி மாஸ்டர்ல இருந்தால் கண்டிப்பாக நல்லா வரும். All the very best master. And G V ப்ரோவும் நரேஷ் ப்ரோவும் பாடியிருக்கான்னு சொன்னாங்க. எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நரேஷ் ப்ரோலாம் எத்தனை நாள் வந்துட்டு கார் ஓட்டும் போது உங்கள் பாட்டெலாம் போட்டு கேட்டு ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தாலும் அப்படியே கூலாக இருக்கேன் நான். I'm very happy meeting brother. Ammu, சவுத்தில் நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் அம்மு அபிராமியை பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சின்சியரான ஒரு ரொம்ப ஒரு படம் நல்லா வரணும், ப்ரொடியூசர்ஸ் நல்லா கரெக்டாக அவங்களுக்கு நல்லா இருக்கணும், ஒரு ஒரு டைமுக்கு ஒரு லொக்கேஷனுக்கு போகணும், ஒரு சீன் நல்லா வரணும் அப்படின்னு நிறைய நிறைய பேர் யோசிப்பாங்க. எல்லாருமே அப்படி தான் யோசிச்சு சினிமாவுக்கு வராங்க. பட் கான்ஸ்டண்ட்டாக ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஹைதராபாத்ல நான் ஒரு ஷூட்டிங் போனால் அங்கே நான் அம்மாவை பார்க்குறேன். சென்னையில் இங்கே எங்கேயாவது நான் வேறு எங்கேயாவது இருந்தால் அம்மாவை பார்க்குறேன். டக்குன்னு ஃபோன் பண்ண ஒன்று அம்மாவை பார்க்குறேன். அம்மா, இப்போ நீங்கள் இருக்கிற இடம், இந்த இடம் வந்துட்டு எனக்கு எனக்கு பர்சனலாக ஒரு ஃப்ரெண்டாக, ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டாக, உங்கள் கோ ஆர்டிஸ்ட்டாக பார்க்கும்போது இது கிடையவே கிடையாது அம்மு. ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்கள் வரணும், ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துக்கு நீங்கள் வரணும். Wishing all the very best.